கொள்ளு பருப்பு போட்டிருக்குறேங்க. அதுக்கு வந்து உள்ள கொள்ளு இருக்குங்க. மிளகா, கருகாப்பில், கொத்தமல்லி, ஜீரகம், உப்பு இதெல்லாம் போட்டு அரைக்கணும். இந்த மாதிரி கொள்ளு செஞ்சு சாப்பிடணுங்க. இது ரெண்டும் ஒன்றா அரைச்சா தான் நல்லாயிருக்கும். நம்ம மிக்சிலேயே அரைச்சிக்கலாங்க, இல்லைன்னா கல்லில் ஆட்டலாம். கடைய முடியாதல்லங்க, இன்றைக்கி யார் கடையிறாங்க? இப்படி மிக்சியில் ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சோம்னா நல்லாயிருக்கும். அரைக்கிறதுக்கு வந்து அந்த கொள்ளு தண்ணியை தான் ஊற்றணுங்க, சுடு தண்ணி தான் ஊற்றணும். பத்தலைன்னா சுடு தண்ணி காய்ச்சி ஊற்றிக்கலாம். அரைச்சிட்டேங்க. கொள்ளு பருப்பு நல்லா இருக்குங்க. இது வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது உடம்பு நல்லா குறையும். சளி, காய்ச்சல் எது இருந்தாலும், இருமல் எது இருந்தாலுமே போயிடும். கொள்ளு பருப்பு இது மாதிரி செய்யணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தாளிக்கக்கூடாதுங்க, இது இப்படியே சாப்பிட்றது. கொள்ளு பருப்பு இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். செமையாக இருக்குங்க. இதெல்லாமே அந்த காலத்தில் செய்கிற பருப்புகள்.